பாரதம் என் உதிரம் தானடி.
விர்ஜி வோராவின் வாழ்க்கை ஒரு இந்திய வணிகரின் திறமையும் தன்னம்பிக்கையும் நாட்டுப்பற்றும் எப்படி உலகளாவிய அளவில் இந்தியாவின் பெருமையை உயர்த்தியது என்பதை விளக்கும் ஒரு சிறந்த உதாரணமாகும். அவர் முகலாயர் காலத்தில் வாழ்ந்தாலும் அவரது வாழ்க்கை மற்றும் சாதனைகள் இன்றைய இளைஞர்களுக்கு ஒரு வழிகாட்டியாகும். அது இந்தியாவின் பாரம்பரிய வணிக திறமையையும் நம் முன்னோர்களின் தன்னம்பிக்கையையும் வெளிப்படுத்துகிறது. விர்ஜி வோரா ஆயிரத்து ஐநூற்று தொண்ணூறாம் ஆண்டு குஜராத்தின் சூரத் நகரில் பிறந்தார். சூரத் அந்த காலத்தில் இந்தியாவின் முக்கிய வணிக துறைமுகமாக இருந்தது. இந்த மண்ணில் பிறந்த விர்ஜி தனது அறிவாற்றலாலும் கடின உழைப்பாலும் இந்தியாவின் வணிக வரலாற்றில் ஒரு பொன்னெழுத்தாக பதியப்பட்டார். அவர் ஒரு சாதாரண வணிக குடும்பத்தில் பிறந்தாலும் தனது திறமையால் இந்தியாவின் மிகப்பெரிய பணக்கார வணிகர்களில் ஒருவராக உயர்ந்தார். விர்ஜி வோரா ஒரு மொத்த வணிகராக இருந்தார். அவர் மிளகு, தங்கம், ஏலக்காய், பட்டு, பவளம், யானை தந்தம், ஓபியம் போன்ற பொருட்களை வாங்கி விற்பதன் மூலம் வணிகத்தில் முன்னணியாக திகழ்ந்தார். அவர் ஒரு பொருளின் முழு சரக்கையும் வாங்கி அதை உயர் விலைக்கு விற்பதன் மூலம் சில பொருட்களில் ஏகபோக உரிமை பெற்றிருந்தார். இது அவரது வணிக திறமையை மட்டுமல்ல, இந்திய வணிகத்தின் திறமையையும் உலகிற்கு எடுத்துக்காட்டியது. அவரது வணிக பேரரசு இந்தியா முழுவதும் பரவியிருந்தது. சூரத், ஆக்ரா, புர்ஹான்பூர், கோவா, கோல்கொண்டா போன்ற நகரங்களில் அவரது முகவர்கள் இருந்தனர். மேலும் அவரது வணிகம் தென்கிழக்கு ஆசியா, பாரசீக வளைகுடா, செங்கடல் துறைமுக நகரங்களிலும் செல்வாக்கு செலுத்தியது. இது இந்தியாவின் வணிக திறமையை உலகளாவிய அளவில் உயர்த்தியது. ஆயிரத்து அறுநூற்று பதினேழு முதல் ஆயிரத்து அறுநூற்று எழுபது வரை விர்ஜி வோரா பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனிக்கு முக்கிய நிதியாளராக இருந்தார். அவர் அவர்களுக்கு பெரும் தொகையான கடன்களை வழங்கினார். ஒரு முறை அவர் ரூபாய் இரண்டு இலட்சம் என்ற பெருந்தொகையை கம்பெனிக்கு கடனாக வழங்கினார். இது அந்த காலத்தில் மிகப்பெரிய தொகையாக கருதப்பட்டது. பிரிட்டிஷ் ஆவணங்களில் அவர் மெர்ச்சன்ட் பிரின்ஸ், வணிக இளவரசர் என்று அழைக்கப்பட்டார். இது இந்திய வணிகரின் செல்வாக்கை வெளிப்படுத்துகிறது. அவர் ஒரு இந்தியராக இருந்தாலும் தனது அறிவாற்றலால் பிரிட்டிஷ் கம்பெனியையே நிதியளிக்க வைத்தார். இது இந்தியர்களின் திறமையை வெளிப்படுத்தும் ஒரு முக்கிய நிகழ்வாகும். விர்ஜி வோராவின் செல்வாக்கு முகலாய பேரரசர்களையும் தாண்டியது. முகலாய மன்னர் அவுரங்கசீப் டெக்கான் பகுதியை கைப்பற்றுவதற்காக போரில் ஈடுபட்ட போது பண நெருக்கடியை சந்தித்தார். அப்பொழுது அவர் விர்ஜி வோராவிடம் உதவி கேட்டு தூதரை அனுப்பினார். மேலும் முகலாய மன்னர் ஷாஜகானுக்கு நான்கு அரேபிய குதிரைகளை பரிசாக அளித்ததாகவும் வரலாற்று குறிப்புகள் உள்ளன. இது அவரது செல்வத்தையும் தாராள குணத்தையும் காட்டுகிறது. ஒரு இந்திய வணிகர் முகலாய பேரரசர்களுக்கும் உதவி அளித்தது இந்திய வணிகத்தின் செல்வாக்கை வெளிப்படுத்துகிறது. விர்ஜி வோரா தனது வணிக வெற்றியுடன் மட்டுமல்ல, சமய பங்களிப்பிலும் முக்கிய பங்கு வகித்தார். அவர் கோவில்கள் கட்டுவதிலும் பெரிய தீர்த்த யாத்திரைகளை ஏற்பாடு செய்வதிலும் ஈடுபட்டார். இதனால் அவர் சமாஜபதி அல்லது சங்கவி என்ற பட்டத்தை பெற்றார். இந்திய பாரம்பரியத்தை காக்கும் பணியில் அவர் முக்கிய பங்கு வகித்தார். அவர் தனது செல்வத்தை சமுதாயத்தின் மேம்பாட்டிற்காக பயன்படுத்தினார். இது இன்றைய இளைஞர்களுக்கு ஒரு முக்கிய பாடமாகும். ஆயிரத்து அறுநூற்று அறுபத்து நான்காம் ஆண்டு மராத்திய மன்னர் சிவாஜி சூரத் நகரத்தை தாக்கிய போது விர்ஜி வோராவின் செல்வத்தில் பெரும் பகுதி கொள்ளையடிக்கப்பட்டது. அவர் முன்கூட்டியே எச்சரிக்கப்பட்டிருந்தாலும் அதை புறக்கணித்ததால் பெரும் இழப்பை சந்தித்தார். ஆனாலும் இந்த தாக்குதலுக்கு பிறகும் அவர் தனது வணிகத்தை தொடர்ந்தார். இது அவரது மனவலிமையையும் தன்னம்பிக்கையையும் காட்டுகிறது. ஒரு இந்திய வணிகர் எந்த சூழ்நிலையிலும் தைரியத்துடன் செயல்பட வேண்டும் என்பதற்கான உதாரணமாக இது திகழ்கிறது. ஆயிரத்து அறுநூற்று எழுபதுகளில் விர்ஜி வோரா தனது வணிகத்திலிருந்து ஓய்வு பெற்றார். பின்னர் அவரது பேரன் வணிகத்தை தொடர்ந்தார். ஆயிரத்து அறுநூற்று எழுபத்தைந்தாம் ஆண்டு அவர் இறந்திருக்கலாம் என்று வரலாற்று ஆவணங்கள் தெரிவிக்கின்றன. விர்ஜி வோராவின் வாழ்க்கை இந்தியாவின் வணிக வரலாற்றில் ஒரு பொன்னெழுத்தாக பதியப்பட்டுள்ளது. அவர் ஒரு இந்தியராக இந்தியாவின் பெருமையை உலகளாவிய அளவில் உயர்த்தினார். விர்ஜி வோராவின் வாழ்க்கை இன்றைய இளைஞர்களுக்கு பல பாடங்களை வழங்குகிறது. அவர் தனது அறிவாற்றலாலும் கடின உழைப்பாலும் தன்னம்பிக்கையாலும் உலகளாவிய வணிகத்தில் ஒரு முன்னணி வீரராக திகழ்ந்தார். தன்னம்பிக்கை எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கையை இழக்காமல் செயல்பட வேண்டும். தாராள மனப்பான்மை செல்வத்தை சமுதாயத்தின் மேம்பாட்டிற்காக பயன்படுத்த வேண்டும். நாட்டுப்பற்று இந்தியாவின் பெருமையை உலகளாவிய அளவில் உயர்த்த வேண்டும். விர்ஜி வோராவின் கதை இந்திய வணிகர்களின் திறமையையும் தைரியத்தையும் நாட்டுப்பற்றையும் வெளிப்படுத்தும் ஒரு சிறந்த உதாரணமாகும். இன்றைய இளைஞர்கள் அவரது வாழ்க்கையிலிருந்து கற்றுக்கொண்டு இந்தியாவின் பெருமையை மேலும் உயர்த்த வேண்டும்.
மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண தேசியவாத நியூஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.